எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆ, எப்படி இருக்கு ஜெயபிரகாஷ்? இப்போ என்ன அந்த நீர் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? அந்த
ஆ பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஐயா.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கேர் ஆக ஆரம்பிச்சிச்சு ஐயா.
ஆ, சரி.
ஆ நடக்கவும் முடியல கொஞ்சம். அப்படியே உதற ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே திரும்பவும் கொஞ்சம் லெமன் போட்டு கருப்பட்டி போட்டு எடுத்தேன் ஐயா.
ம். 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 ம்.
கொஞ்சம் அந்த கேர்னஸ் கம்மியா இருக்கு. ஆனா உடம்பு வந்து வளவளன்னு ஆகுது.
ம். ஆ.
அதுதான் ஐயா.
ஆ ஆ, ஆ, சரி. எடை பார்த்தீங்களா? எடை எவ்வளோ இருக்கு? எடை அதே தானவா? ம்.
நாற்பத்தி ஆறு சரி நாற்பத்தி முப்பத்தி ஆறு நூறு தான் இருக்கு ஐயா.
ம். ம். ம்.
எடை குறையல. அப்படியே அந்த முப்பத்தி ஆறு நூறு கிராம் தான் இருக்கு இன்னைக்கு காலையிலயும் போட்டு பார்த்ததுக்கு.
ஆ, சரி சரி. ஆ, வாந்தி வர்ற மாதிரி அந்த எண்ணம் இருக்கா? வாந்தி வர்ற மாதிரி இருக்கா உடம்புல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ.
ஆ, வாந்தி வர மாதிரி இல்ல.
ம்.
லைட்டா கேரா இருக்கு. உடம்பு வந்து கொஞ்சம் நடக்கவே முடியல. ஒரு ஒரு பத்து அடி டிஸ்டன்ஸ் நடந்தா வள வள வளன்னு ஆயிடுது. அப்படியே முட்டிலாம் வ- இதுவாகுது.
ம்.
மற்றபடி ஒன்றும் இல்லைங்க ஐயா.
சரி, ஓய்வு எடுத்துங்க. பேசாம ஓய்வு எடுத்துங்க. ஆ, சும்மா நடக்க சொன்னேன். ஆ, பத்தடி நடந்தாவே ஒரு மாதிரி ஆ, ஸ்ட- அதாவது எப்படின்னா அந்த ஆ, இந்த கிறுகிறுப்பு, அதாவது நடக்க முடியல, அவ்வளோதான். வலி இருக்குதா? நடக்கிறப்ப வலி இருக்கு.
ஆமாங்க. ஆ, வலி எதுவும் இல்ல.
ஆ.
ஆ, உடம்பு வந்து ஆ, ஸ்டெடியாவே இல்ல. வள வளன்னு ஆயிடுது. அப்படியே ஒரு மாதிரி முட்டிலாம் வலிக்குது.
ம்.
ஆ, மத்தபடி முட்டி மட்டும்தான் வலிக்குது. மத்தபடி அந்த பேக் பெயின் கொஞ்ச தூரம் நடந்தா பெயின் வருது.
ம்.
மத்தபடி ஒண்ணும் இல்ல. கேரா டயர்டா தான் இருக்கு.
சரி சரி, அது வேண்டாம். நீ பா உட்காந்துக்க, பேசாம அமைதியாக உட்காந்து நீங்கள் சுவாச பயிற்சியே பண்ணுங்க. ம். ம்.
ச ஆ சரிங்க ஐயா.
ம், ப- பண்ணு பண்ணி சாயங்காலம் நம்ம அதை முடிக்கலாம். ஏதோ ஒன்று பண்ணி முடிக்கலாம். சரி.
ஆ சரிங்க ஐயா.
ம். அப்போ மற்ற பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. அந்த வீக்கம்லாம் வீக்கம் அப்படியே தான் இருக்குது இல்லையா? ம். ம்.
ஆமா ஆமா ஐயா. அந்த வீக்கம் அப்படியே தான் இருக்கு.
ஆமாம். நேர அந்த அந்த வீக்கம் வந்து சமனான நிறமாக வரணும்.
ம- ம- மத்தபடி ஒண்ணும் இல்ல.
இந்த அது மூ அது மூஞ்சியில் நல்லா மு முகத்தில் நல்லா வர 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 அது மாறிடும். ம். முகத்தில், உள்ளங்கையில், உள்ளங்கையில், நகத்தில், நகத்துல எல்லாம் தொட்டு அப்படி அப்படி அமுத்து.
ஆமாங்க ஐயா. ஆமா, உள்ளங்கைலாம் மாறி இருக்கு ஐயா. உள்ளங்கையெல்லாம் மாறி இருக்கு.
ஆ.
நகத்துலயும் மாறி இருக்கு.
ம். அப்போ அப்போ மாற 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 அது மாறும். அப்போ எவ்வளோ தனக்கு தானே அது சுத்தப்படுத்துது பாருங்க. ம். புது ரத்தம், அதாவது அந்த பு- இதுதான் புது ரத்தம்னு சொல்றது.
ம்.
அந்த புது ரத்தம் தனக்குத்தானே உற்பத்தி பண்ணிக்குது. அந்த விஷத்தை மட்டும் க- பெருங்குடலை தள்ளி விடுது. விஷத்தை மட்டும் அந்த பெருங்குடலை தள்ளி விடுது. நம்ம அது அது வெளியேற்றி விட்டுறலாம். அது நம்ம இன்னைக்கு கூட இன்னைக்கு இந்த பிரெட் வச்சு கூட அஹ், அந்த பூண்டு அஹ், பூண்டு மாதிரி செஞ்சு பூண்டு பூண்டு கொஞ்சம் நிறையா இருக்கணும். நூறு கிராம் ஒரு ஐம்பது கிராம் பூண்டு இருக்கணும். நூறு கிராம் இருக்கலாம்.
ஆ.
நூறு கிராம் பூண்டு, ஆஹ், நூறு கிராம் தக்காளி, நூறு கிராம் வெங்காயம், மூணு நெகு நெகுன்னு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் விளக்கெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனு, நெய் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா கடுகுல தாளிச்சிட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு ம், அரைச்சிட வேண்டியது.
சரிங்க ஐயா.
போட்டு தாளிச்சு விட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை லிட்டரு வர்ற மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான்.
சரிங்க.
நல்லா சாந்தமாக சாஸ் மாதிரி நல்லா கொல கொலன்னு. அப்புறம் அந்த உப்பு காரம் அளவாக இருக்கலாம். அப்புறம் ரொட்டி துண்டு ரெண்டு எடுத்துகிட்டு வந்து தோசைக்கல்ல சுட்டுக்கணும். தோசைக்கல்ல ரெண்டு ரெண்டு துட்டு மூணு துண்டு சுட்டுக்கலாம். சுட்டு அந்த குழம்பு பூரா சாப்பிட வேண்டியதுதான்.
ச
இது ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
அப்புறம் அது நல்லா போயிடும். ம். ஆ, நீர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ.
நீர் வந்து நீங்கள் வந்து தேவையான அளவு குடிச்சிக்கிறது ஒன்றும் பண்ணாது. ஆ? ம்.
சரிங்க ஐயா.
நீங்கள் ஆமாம், அவ்வளோதான். அது ஒன்றே லிட்டரு அது உடம்பு சாதா.
நான் க காலையிலேருந்து ஒரு எப்படியும் ஒரு ஒரு நானூறு எம்எல் குடிச்சிட்டு இருப்பேன் ஐயா.
ஆ, சரி சரி. ம். ஆ, மூ
என்ன ரெண்டு டைம் கருப்பட்டி போட்டு குடிச்சேன் நானு. அப்பதான் ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே எனர்ஜி கொஞ்சம் தெம்பாயிருச்சு உடம்பு.
ம் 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 ம். சரி. ஆ, ரைட் ரைட். சரி. நெல்லிக்காய் நெல்லிக்காய் வச்சுருக்கிறீங்களா? நெல்லிக்காய் இருக்கா? ம் ம்.
ஆ, நெல்லிக்காய் இருக்குங்க ஐயா.
அதை கூட என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்து அடித்து நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக கொதிக்க வைங்க.
ம்.
ம். நல்லா வெந்துக்கும்.
ஆ, சரிங்க.
அந்த லேசான சூட்டில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தேன் ஊற்றியோ அல்லது நாட்டு சக்கரை போட்டோ அல்லது கருப்பட்டி போட்டோ பாகு மாதிரி குடிங்க. அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ம். ஒன்றும் பண்ணாது.
ஆ, சரிங்க.
அது ஒரு பன்னெண்டு மணிக்கு பண்ணுங்க. ஆ. ம்.
ஆ, சரிங்க ஐயா.
சரி, இப்போ ஒரு இப்போ சும்மா அஞ்சு நிமிஷம் பேசுவோம்.
ம்.
ம்.
ஆ, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதாவது நாம் வந்து இந்த இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதன் மூலமாக இப்போ கூட காலையில் ஒருத்தர் பேசினாரு, இதய அடைப்பு இருக்குதுங்க அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு சாதாரண மனிதர், தோட்ட வேலை செய்கிறவங்க. நான் சொன்னேன், இந்த தோட்ட வேலை காட்டு வேலையெல்லாம் ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆஹ் அவங்க சொல்லும் பொழுது இது மருத்துவமாக தான் நீங்கள் கற்றுக்கணும், ஒரு வருஷம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஒரு மாதம் கற்றுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆ, ஆ- ஆச்சரியமா இருக்கு சார். இது ஆச்சரியம் அல்ல, ஏற்கனவே இருக்குது, இப்போ உங்களுக்கு அதிசயமா தெரியுது அப்படின்னு சொன்னேன். ம், அது இப்போ இந்த இதய நோய் அடப்பு நோய் அப்படிங்கிறது அவங்க நினைக்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த ஆலோசனை வகுப்பு நடக்கும், அதில் வந்துட்டு வாங்கணும். அநேகமாக வருவார்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாம் பாருங்க என்னென்னு சொன்னால் ஆமா.
மனது மன மனது புரிதல் இருந்தா போதும் ஐயா, அதுல நம்ம வந்துரலாம்.
ஆமா, ஆமா. இப்ப உடம்புக்கு இப்ப உடம்பு இதுங்கதான் தப்பு நடக்குது. அஹ் உடம்புக்கு உ- உம் உடம்புக்கு உணவு கொடுக்கறோமா, மனசுக்கு உணவு கொடுக்கறோமா, அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. ஆனால் நம்ம உடம்புக்கு உணவு கொடுக்கறது இல்ல, மனதுக்கு தான் உணவு கொடுக்குறோம்.
ம்.
மனம் விரும்புறதை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறோங்கிறது யாருக்கும் தெரியல.
ஆமாங்க ஐயா.
இப்ப உணவு அப்படிங்கிறது செய்திகள் தான். இப்ப உணவு அ- உ- நம் பசிங்கிறது அது வேற, அது ஒண்ணு, ஒரு பசிங்கிறது அது வேற. ஆனா பசிக்கு வந்து ஆஹ், இந்த- நாம நான் விரும்புற உணவு தான் யார் முடிவு பண்ணாங்க? இது வந்து ஒரு இது வந்து தப்பா நடந்து போச்சு. இது ஒரு பல லட்சம் ஆண்டுக்கு முன்னாடியே முடிவு எடுத்துட்டாங்க. இப்ப உடம்புக்கு ஒரு பசி, அந்த பசிக்கு அது இறைச்சி சாப்பிடணும், பரிசிக்கு பசிக்கு வந்து ஆஹ், இந்த மாதிரி மாவு பொருள் சாப்பிடணும், பசிக்கு வந்து பழம் சாப்பிடணும் யார் சொன்னாங்க இதெல்லாம்? ம்? இதெல்லாம் இதெல்லாம் வரலாற்று பிழை. இதெல்லாம் வந்து வரலாற்று பிழை, வரலாற்று பிழை. ஆஹ் பசிங்கிறது ஐந்தறிவு தான். ம், அந்த ஐந்தறிவு தான். அப்போ ஐந்தறிவு இருக்குது, பிறக்கிறப்ப ஐந்தறிவு தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம தாய்ப்பாலை ஊட்டுறாங்க. அப்போ அப்போவே பதிவு வருது, ஓ, பசின்னா தாய்ப்பால் குடிக்கணுங்கிற பதிவு அந்த ரத்தத்தோடு சேருது. அங்கிருந்து நமக்கு பிரச்சனை தொடங்குது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? ஆஹ் அவங்க அவங்க என்ன அந்த குடும்பம் என்ன சூழல் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தைய பழ பழக்கி விட்டுறாங்க, பழக்கி விட்டுறாங்க. அப்போ தாய்ப்பாலை கட் பண்றாங்க, தாய்ப்பாலை நிறுத்திட்டு அது இயற்கையாகவே ஒரு தாய்ப்பால். அப்போ வந்து அவங்க வீட்டில் என்ன பழக்கமோ அதை ஏற்றி விட்டுறாங்க. அந்த பழக்கத்துக்கு அந்த குழந்தை அடிமையாயிருது.
ம்.
அந்த பழக்கத்துக்கு திருப்பி அடிமையாயிருது.
குழந்த அடிமை.
ஆஹ் அது என்ன பழக்கம் நமக்கு தெரியும். ஒன்று சைவமா இருக்கலாம், அல்லது அசைவம், ரெண்டு பழக்கமா இருக்கலாம். சைவம்னா இது என்ன பண்றாங்கன்னா, சைவம்னா ப சைவம்னா அது பழங்கள் தான். அது கொடுத்து வளர்க்கறது இல்லை, அது கொடுத்து சுத்தப்படுத்துறது இல்லை.
வளர்க்கறது இல்ல.
வள வளர்க்கறது கிடையாது. சுத்த இப்ப இத வந்து வளர் வளர்த்தல் சுத்தப்படுத்தல்னு ரெண்டா பிரிக்கணும். இப்ப புதுசா அப்ப நம் மனிதனுக்கு மட்டும்தான் சுத்தப்படுத்துதல்னு பேரு, விலங்குகளுக்கு மட்டும்தான் வளர்த்தல்னு பேரு. இப்ப விலங்குகளை வந்து ஆடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், அது சொல்ற ஆடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம். அதுக்கெல்லாம் தீனி போட்டு உடம்பை பெருக்கிறது, உடம்பு பெருத்து அது விற்கிறது, அது வளர்த்தல். ஆனால் மனித குழக்கத்துக்கு எட்நூறு கோடி மக்களுக்குமே மனிதனை தூய்மைப்படுத்துதல்னு சொல்லணும். இதுதான் பிரச்சனை. இப்ப மனிதனுக்கு மட்டும் வளர்க்கறது கிடையாது, மனிதனுக்கு தூய்மைப்படுத்துகின்ற பயிற்சின்னு அர்த்தம். தூய்மைப்படுத்துறதுல போய் நோயை உண்டாக்குற மாதிரி பெற்றோர்கள் நம்மளை உண்டாக்கி விட்டாங்க. பெற்றோர்கள் தான் காரணம், பெற்றோர்கள் தான் காரணம்.
ஆமா.
அவங்களோட உணவு பழக்கம் என்னமோ, காலங்காத்தால தோசை ஊட்டுறவங்களா இருக்காங்களே, தோசை இட்லி ஊட்டுறாங்க. குழ- குழந்தைக்கு அது ஆரோக்கியத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
தோசை, இட்லி, பூரி, பொங்கல் காலையில.
ஆஹ் அதை ஊட்டுறாங்க. அந்த அதுதான் அதுதான் இந்த இந்த தப்பு நடக்குது. அது கொடூரமான உணவு, மலச்சிக்கல் உண்டாக்குற முதல் உணவு இந்த பசை தான். அது பசைத்தான் ஊட்டுறாங்க அவங்க.
அதோட அதை அதோட சேர்ந்து இறைச்சியை சேர்ந்து ஊட்டி போடுறாங்க. அது அதை விட கொடுமை. அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே, பிறந்து வளரும் பொழுதே அது வந்து அஹ், அடைப்போட தான் பிறகு. அடைப்புனா இந்த உணவு பாதை அடைப்போட தான் பிறக்குது. அந்த உணவு பாதையை அடைச்சிக்குது. உணவு பாதை அடைக்க அடைக்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கழிவு பூரா மற்ற உறுப்புலையும் போய் அடைக்க ஆரம்பிச்சிருது. அதுதான் இதய அடைப்பு, அதுதான் நுரையீரல் அடைப்பு, அதுதான் கணைய அடைப்பு, அதுதான் கல்லீரல் அடைப்பு, அதுதான் பெருங்குடல் அடைப்பு. இந்த ஒரு அடைப்பு எல்லா அடைப்புக்கும் காரணமா இருக்குது. ரொம்ப கொடுமை இது. இது காலக்கொடுமைன்னு சொல்றதா? இதுதான் அந்த இதுதான் இதனாலதான் வந்து லட்சத்துல ரெண்டு பேர் ஒருத்தர் தான் இது புரிஞ்சுக்கொள்ள முடியும். எல்லாரும் இது புரிஞ்சுக்கொள்ள ரொம்ப கஷ்டம். நல்ல வேளை இந்த மீடியா இருக்குங்காட்டி போயிட்டு இருக்குது, பார்ப்போம். சரி, அப்ப யமனை எதிர்த்து பாடுகின்ற ஒரு பாடல், யமனை எதிர்த்து பாடுகின்ற பாடல். தண்டாயுதமும் சூலாயுதமும் விளத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டியே வீழ்த்திடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய, செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயட அந்தகா வ- வந்துபார் சற்று என் கைக்கு எட்டவே. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ், முருகனை பற்றி, முருகன் முருகனுடைய ஒரு முருகனுடைய ஒரு மாணவர், முருகனுடைய ஒரு அடியாள், அஹ், முருக பக்தர்னு வச்சுக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கிட்ட வந்து எல்லா உயிரையும் நேசிக்கின்ற ஒரு எல்லா உயிரையும் நேசிக்கின்ற ஒரு வைரம் இருக்கிறது, ஒரு வைர வாள் வச்சிருக்கேன். இந்த வைர வாள் எங்கிட்ட இருக்கும் பொழுது யமன் எங்கிட்ட எப்படி வர முடியும்? யமன் எங்கிட்ட வர முடியாது அப்படின்னு அருணகிரிநாதர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, யமனை எதிர்த்து பாடுகின்ற ஒரு பாட்டு. யமன் எங்கிட்ட எப்படி வர முடியும்? நான் தான் எல்லா உயிரையும் நேசிக்கிறேன்ல. சரி, இப்ப எல்லா உயிரையும் நேசிக்கிறேன்டா, தன் உயிரை நேசிக்கணுமே இல்லையா? தன் உயிரை நேசிக்கணும்னா இவன் தன்னுடைய பிறவி நோயான அந்த பசியை அவன் நிறுத்த வேண்டும்.
ஆமாங்க.
பசியை நிறுத்தும் பொழுது இந்த உடம்பு இயற்கை இயற்கைக்கு மா- இயற்கையிலிருந்து நேரடியாக தாவரம் மாதிரி ஆற்றல் எடுத்துக்குது. அதனாலதான் அதனாலதான் இந்த மனிதன் தாவரத்திலிருந்து தோன்றினான். அங்கதான் வருது. நீ திருப்பி தாவரம் மாதிரி வாழணும் அப்படிங்கிறதான். நீ விலங்கு மாதிரி இல்லாம திருப்பி எது மாதிரி வாழணும்? தாவரம். நீ தாவரத்திலிருந்து வந்திருக்கிற, அப்ப நமக்கு மு- ஆஹ் தாவரத்திலிருந்து நீ வந்திருக்க.
ஆ.
தாவரம் நடமாடாம சக்தி தயாரிச்சுக்குது. நாம் நடமாடிக்கொண்டு சக்தியை தயாரிக்கிறோம். அதான் அது. தாவரம் விண்வெளியிலிருந்து, காற்றிலிருந்து, நீரிலிருந்து, நெருப்பிலிருந்து, பல வகையான ஆற்றலிருந்து எடுத்துக்கிறோம். நாம் நடமாடிக்கொண்டு அதே ஆற்றலை வந்து வெளியிருந்து எடுத்துக்கிறோம். நாம் தண்ணீரை அஹ், சுத்தப்படுத்துறதுக்கு எடுத்துக்கிறோம், மற்ற சுவாசத்தை எடுத்துக்கிறோம், விண்வெளியை எடுத்துக்கிறோம், ஆகாசக்தி எடுத்துக்கிறோம், வெப்பத்தை எடுத்துக்கிறோம், நைட்ரஜனை புரதமாக மாற்றிக்கிறோம். அப்புறம் ஆக்சிஜனை அது உள்ள போய் ஆற்றலாக மாறுது. ஆர்கான்கிற ஒரு மந்தவாயு இருக்குது, அதுவும் காற்றுல இருக்குது, அது உள்ள போய் நமக்கு ஏதோ நன்மை செய்யுது. அது போக கார்பன் இருக்குது, அந்த கார்பன் உள்ள போய் நன்மை செய்யுது. இந்த உணவுல உணவு வா- வாயுவிலே சாப்பிட்ற கார்பன் வந்து கெடுதல் செய்யும். அந்த இயற்கையான கார்பன் இருக்குது. இப்போ இருக்கிற கார்பன் வந்து சென்னை, செ- சென்னை, கோயம்புத்தூர், டெல்லி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கார்பன் வந்து அதிகமாக போய் ஆளை சாகடிக்குதுங்கிறான். அதனாலதான் நம்ம காற்று இருக்கிற பகுதியில தூய்மையான தன்மை, இயற்கையான தன்மை, நூறு ஆண்டுக்கு முன்னாடி இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து வாழ முடியும். அப்படிதான் அடிப்படை. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம செய்கிறோம். ம் என்பது அஹ், இந்த பாடல் வந்து ஒரு யமனை எதிர்த்து யமனை எதிர்த்து பாடுகின்ற பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் என்பது, யமனை எதிர்த்து ஒரு ஒரு புலவர் பாடிய பழம்பாடல். இங்கு அவிரோதம் என்ற அவிரோதம் என்ன ஒரு சொல் வருகிறது. இந்த அவிரோதம் என்ற வார்த்தை பக்கம் முப்பத்தி எட்டு, பக்கம் முப்பத்தி எட்டு அதுல இருக்கு. இந்த அவிரோதம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உடல் மீதும் எந்த உயிர் மீதும் விரோதம். விரோதம்னா என்ன? அஹ் குற்றமா பார்க்கறது. விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. அதாவது திருவள்ளுவர் சொல்ற மாதிரி இவரும் சொல்றார். இங்கதான் வந்து ஒரு ச- ஒரு செயலுக்கு ரெண்டு சாட்சி, அதாவது ஒரு நடவடிக்கைக்கு ப்ரூஃப் அதிகமா இருக்குதான்னு பார்க்குறோம். இப்போ நம்ம ஒரு ப்ரூஃப், ஒரு சாட்சி மட்டும் தேவை. இப்போ நம்ம நமக்கு எதை கேட்டாலும் ப்ரூஃப் கேட்கணும். நமக்கு தேவை இப்போ ப்ரூஃப் சொல்றாங்க இல்லையா, இது சாப்பிட்டா நல்லாகும், அது சாப்பிட்டா நல்லா, அப்போ ப்ரூஃப் கொடு. இது சாப்பிட்டா ஏன் நல்லா ஆகலை, அது சாப்பிட்டா ஏன் நல்லா ஆகலை, ஆஹ் இந்த உணவு சாப்பிட்டா நல்லா ஆகலை, அந்த உணவு சாப்பிட்டா நல்லா ஆகலை, அதுல பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, சரி அதை குறைச்சிட்டேன் ஏன் நல்லா ஆகலை, சரி அதிகமாக ஏன் அதிகமாக சாப்பிட்டேன் ஏன் நல்லா ஆகலை, இப்படி கேள்வி நம்ம கேட்கறது இல்லை.
ம்.
அப்படி அதுக்கான ப்ரூஃப் நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா அது நமக்கு தேவை தேவையில்லைன்னு நினைக்கிறோம். அங்கதான் தப்பு. ஆதாரம் இல்லாமல் இப்பதான் நம்ம ஆதாரம் நமக்கு தேவைப்படுது. இப்பதான் இந்த நோய் வாய்ப்பட்டு சிக்கல் சீரழிஞ்சாகின்ற பொழுதுதான் ஆஹ் நமக்கு ஆதாரம் தேவைப்படுது. அப்ப ஆதாரம் வந்து நீங்க தான் ஆதாரமா மாறுறீங்க. ஏற்கனவே அரைங்குறமா செஞ்சிருக்க, ஆமா, நீங்க தான் ஆதாரம் மாறுறீங்க.
ஆமாங்க ஐயா.
ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தாங்க பாருங்க, எல்லாம் அதே தான். ஓ, இதுதான் இது. ஆஹ் யார்தான் பின்னாடி சத்தம் இருக்குது, கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ம். ஆ யாரது பின்னாடி சத்தம் கேட்கறது, கொஞ்சம் அப்படி கொ- சத்தத்தை குறைச்சிக்கங்க. ம்.
ஆ என்தான் ஐயா, நான் குறைச்சிட்டேன் ஐயா.
யாரோ பின்னாடி பேசிட்டு இருக்கிறாங்க, யாரு? ஆ, ம். சும்மா கவனிங்க, அவ்வளோதான். நான் நிறுத்த போறேன். அப்புறம் மறுபடியும் நம்ம அப்புறம் பேசுவோம். சரி. ம். மிகவும் சரி. எப்படி இந்த பசியை வெல்லுவது, அதான் கேள்வி என்பது இயற்கையான எதிர்த்து ஒரு பா அதாவது யமனை எதிர்த்து பாடுகின்ற ஒரு பழைய பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு, எந்த உயிர் மீதும் குற்றம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிருக்கு ஊர்கன் செய்யாமை அற்றே தாபத்திற்கு ஒரு. அப்ப உயிருக்கு கெடுதல் செய்யாமல் நம்ம எப்படி இந்த நோயை குணமாக்குவது? இப்ப நம்ம உடம்பு கெட்டு போச்சு. அப்ப நம்ம உடம்பு கெட்டு போச்சுன்னு என்ன அர்த்தம்? நம்ம உயிரை நேசிக்கலன்னு அர்த்தம். உயிரை நேசிக்கவில்லை. அப்ப உயிரை நேசிக்காதனாலதான் உடம்பு கெட்டு போச்சு. இப்ப பயிர் ஏன் வாடுது அப்படின்னா சரியா கவனிக்கலைன்னு அர்த்தம். அப்போ அதுவும் உயிர் தானே. இப்ப நம்ம உயிர் ஏன் கெட்டு போகுதுன்னு நாம சரியா கவனிக்கல. எப்படி கவனிக்கல? இந்த பகுத்தறிவை பயன்படுத்தி உடம்புக்கு என்ன ஆரோக்கியம் வேணுங்கிறது அது கவனிக்காம நாம ஐந்தறிவு பழக்கத்துல இருந்து உடம்பை கவனிக்காம விட்டுட்டோம். அப்போ நாமளே குற்றவாளியா மாறிட்டோம். அப்ப நம்ம உயிரையும் நம்ம காப்பாத்த தெரியல, பிற உயிரையும் காப்பாத்த தெரியல. அப்ப நம்ம சரியா கவனிக்கலையோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது. மீண்டும் அந்த சரியா கவனிக்கிற பொழுதுதான் நம்ம உயிர் தக்க வைக்கப்படுகிறது. இப்பதான் நம்ம என்னோட வாழ்க்கையில முதல் முறையாக நம்ம உயிரை, ஓ நம்மளுடைய உணவு பழக்கத்தின் காரணமாகத்தான் இந்த உயிர் துன்பப்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உணவு பழக்கத்தை மெல்ல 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 மாற்றி அமைக்கிறோம். ஆக என்ன பண்றோம்? இந்த உணவு பழக்கத்துக்கு எதிரான ஒரு உணவு பழக்கத்தை பின்பற்றுகிறோம். முதல்ல உணவு பழக்கத்தை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றோம். இந்த உணவு பழக்கத்தால் அந்த கேட்டை எடுப்பதற்கு அதற்கு தகுந்த மாதிரி உணவு பழக்கம் இருக்கு. அந்த உணவு பழக்கத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த உணவு பழக்கத்தை சரி செய்ய முடியும். இதை நம்ம அடிப்படையாக செய்யறோம். மீண்டும் இதை பற்றி நம்ம அடுத்த இதில் பேசுவோம். சரிங்களா? நன்றி.